நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில Maha Periyava தன்னுடைய கண்களாலும் ஒரு துளி நீரினாலும் செய்த அற்புதத்தை தான் பார்க்க போறோம். மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக மடத்துல நிறைய கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்துல ஒவ்வொருத்தரா வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி தரிசனம் பண்ணி பெரியவானுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்படியே நகர்ந்து போயிட்டே இருந்தாங்க. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் கண்கள்ல நீர் மல்க கொஞ்சம் தூரமா பெரியவாளை பார்த்தபடியே நின்றுட்டு இருந்தார். அவர் தரிசனத்துக்காக வந்தாரா அல்லது வந்து பெரியவா கிட்ட பேசுறதுக்காக வந்தாரா அப்படின்னு எதுவும் தெரியல. அப்போதான் முத முதலா மடத்துக்கு வந்திருக்கார். ஆனா கியூல நின்று பெரியவாளோட தரிசனம் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பண்ணலை. அவர் ஓரமா நின்றுட்டு பெரியவாவையே பார்த்து கண்ணீர் விட்டார். பெரியவா 2-3 முறை அவரை பார்த்தார். அப்புறமா அவரை கை காட்டி அழைச்சார். அவர் பக்கம் வந்தும் பெரியவா கிட்ட எதுவுமே பேசல. கண்கள்ல இருந்து நீர் மட்டும் வந்து கொண்டே இருந்தது. பெரியவா தன் பக்கத்துல இருந்த தீர்த்த பிரசாதத்துல கொஞ்சம் எடுத்து அவர் தலையில விட சொன்னார். பக்கத்துல இருக்கிற அணுக்க தொண்டர் அந்த தீர்த்த பிரசாதத்தை பெரியவாட்டிருந்து வாங்கி அந்த அன்பருடைய தலையில அதை விட்டார். இது எல்லோருக்கும் வித்தியாசமா இருந்தது. தீர்த்த பிரசாதம் கையில தருவா, அதை நம்ம வந்து வாங்கி பருகிக்குவோம். இது வந்து எல்லோருக்கும் வியப்பாவே இருந்தது. கொஞ்ச நேரம் பெரியவா மௌனமா இருந்தார். அதற்கப்புறம் அந்த அன்பரை கீழே உட்கார சொன்னார். அவர்கிட்ட சொன்னார், உன்னோட ஜெபம் உன்னோட கண்ணீர், நீ உன்னுடைய தப்பெல்லாம் மறந்து புது ஜென்மம் எடுத்திருக்க, நீ புது வாழ்வு வாழ போற. அதற்காகத்தான் உன்னோட பாவங்களை எல்லாம் தெய்வத்துக்கிட்ட சொல்லி அழுது உனக்கு பரிகாரம் தேடிக்க வந்திருக்க அப்படின்னு பெரியவா சொன்னார். எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது பெரியவா சொல்றதை கேட்கறச்ச. இப்போ அந்த அன்பர் பேசலானார். ஆமாம் பெரியவா, நான் நிறைய கொள்ளை, திருட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டு சின்ன வயசுலிருந்தே பழகி போன ஒரு விஷயமா அந்த பாவங்களை பாவம்னு தெரிஞ்சும் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வரைக்கும் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கேன். இந்த பாவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமான்னு யோசிச்சு பார்க்குறப்ப தான் உங்ககிட்ட வந்து அதற்கு பிராயச்சித்தம் தேடலாம் அப்படின்னு வந்தேன் பெரியவா அப்படின்னு இன்னும் அந்த கண்களில் நீர் குறையாம அவர் பேசினார்.
பெரியவா வெறும் கண்ணீர் துளிகளை அவருடைய பிரார்த்தனையா எடுத்துக்கிட்டு தீர்த்த துளிகள்னால அந்த அன்பரனுடைய பாவங்களை மன்னிச்சார். அந்த பாவங்களை போக்கி அவருக்கு ஒரு புதிய வாழ்வை வாழ்றதுக்கான ஆசீர்வாதத்தை பெரியவா தந்தார். இன்னொரு முறை பெரியவா 1960களில் சென்னையில சமஸ்கிருத கல்லூரியில முகாம் போட்டிருந்தார். அப்போ நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் பெரியவாளை பார்க்க வந்திருந்தாங்க. அப்படி ஒரு முறை Annadurai அவர்கள் திமுக தலைவரா பொறுப்பேற்ற உடனே அவர் பெரியவாளை பார்க்கறதுக்காக வந்திருந்தார். இது மாதிரியான ஒரு சந்திப்பு நாத்திக எண்ணங்களோட ஊறி போன தன்னுடைய கொள்கையா மக்கள்கிட்ட எடுத்து போற இந்த மாதிரியான அரசியல் தலைவர்கள் பெரியவாளை சந்திக்கிறது அபூர்வமான விஷயமா பார்க்கப்பட்டாலும் அவங்க வெளியே யாருக்குமே தெரியாம இந்த சந்திப்பை நிகழ்த்துறது உண்டு. ஆனா இந்த சந்திப்பு Annadurai அவர்கள் நிறைய அவருடைய அரசியல் நண்பர்களுடன் தான் பெரியவாளை சந்திக்க வந்தார்.
மகாபெரிய
பெரியவா அப்ப மௌனமா இருந்தார்.
மகா
அமைதியா கண்களை மூடி உட்கார்ந்திருந்தார். Annadurai அவர்களும் அவருடைய நண்பர்களும் பெரியவா இருந்த இடத்துக்கு வந்தாங்க. பெரியவா முன்னாடி அமர்ந்தாங்க. பெரியவா ஒரு 10-15 நிமிடங்கள் தன்னுடைய மௌனத்தை கலைக்கவே இல்லை. பெரியவானுடைய முகத்தையே Annadurai பார்த்துட்டு இருந்தார். பெரியவா அப்பொழுது கண்களை திறந்து Annadurai யை பார்த்து மெதுவா சிரிச்சார். அந்த புனித புன்னகை அவர் ஏதோ பண்ணது. பெரியவா Annadurai அவர்களிடம் பேசினார். நீங்க தமிழ் அறிஞர், இலக்கியங்கள்லாம் நிறைய படிச்சிருக்கீங்க, அது இல்லாம நிறைய பல்கலைக்கழகங்கள்ல போய் உரையாற்றி இருக்கீங்க. இவ்வளவு பெரிய அறிஞரா இருக்கிற நீங்க எனக்கு ஒரு விட சொல்லணும் அப்படின்னு பெரியவா கேட்டார்.
ஒரு
Annadurai எதுவுமே சொல்லாம சிரித்தபடியே அவரை பார்த்து கொண்டே இருந்தார்.
ஒரு
உயிரும் சொல்லும் வேறு வேறா அல்ல ஒன்றேதானா அப்படின்னு பெரியவா ஒரு தத்துவார்த்தமான ஒரு கேள்வியை கேட்டார்.
உயிரும் உயிரும்
Annadurai அவர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கான பதிலை அழகா சொல்லக்கூடியவர். தர்க்கம் பண்றதுல சிறந்தவர். வாதம் பண்றது அவருக்கு கைவந்த கலை. பேச்சாற்றல் மிக்கவர். ஒரு முறை அவர் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்துல பேச போயிருந்தார்.
பேச்சா பேச்சா
அப்போ தமிழ்நாட்டில இருந்து தானே வந்திருக்கார், இவருக்கு இங்கிலீஷ் என்ன புலமை இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு தோணியில ஒரு மாணவன் எழுந்து because அப்படிங்கிற வார்த்தையை 3 தடவை தொடர்ந்து வர மாதிரி ஏதாவது ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியுமா அப்படின்னு Annadurai யை கேட்டார்.
பெரிய
கொஞ்சம் கூட யோசிக்காம Annadurai அவர்கள் அப்ப சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
அறிவு
No words ends with because, because because is a conjunction அப்படி சொன்னார்.
ஸோ இது மாதிரியான அறிவாற்றல் மிக்க ஒரு தலைவரா அரசியல்வாதியா திகழ்ந்தவர் தான் Annadurai. அவர்கிட்ட பெரியவா இது மாதிரியான ஒரு கேள்வியை கேட்கிறார், சொல்லும் உயிரும் வேறு வேறா அப்படின்னு. Annadurai பதில் எதுவும் சொல்லாம பெரியவானுடைய கண்களையே பார்த்துட்டு இருந்தார். இப்ப பெரியவா மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சார், உயிர் இல்லைன்னா சொல் வராது.
மகா பெரியவா
நம்மளுடைய சொல் இல்லைன்னா நாம உயிரோடு இருக்கிறதா அர்த்தமே இல்லை.
அவர்
உயிரும் சொல்லும் ஒருமித்த விஷயம். இதைத்தான் நாம anmeegam அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பெரியவா anmeegam சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை Annadurai அவர்களிடம் சொன்னார். அவர் பொறுமையா எந்த தர்க்கமும் பண்ணாம அதை கேட்டுக்கிட்டே பெரியவா முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்புற தருணம் வந்ததுக்கு அப்புறம் பெரியவா கிட்ட, நீங்க சொன்ன சொற்கள் எல்லாம் என் மனதுல ஏறுனதா எனக்கு தெரியல, ஆனா உங்க கண்களை பார்த்தா அதுல ஒரு ஆனந்த அமைதி தெரியுது அப்படின்னு கிளம்பி வெளியே வந்துட்டார். தன்னுடைய நண்பர்கள்கிட்ட அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் கடவுள் இல்லை அப்படிங்கிறத நம்புறவன், ஆனா அவர் கண்கள்ல கடவுள் இருக்கிறத பார்த்தேன் அப்படி சொன்னார்.
மகா பெரிய
இந்த சம்பவத்தை நான் இப்ப சொல்றப்ப நிறைய பேர் தவறான பதிவா கூட நினைக்கலாம். ஆனா நான் சில புத்தகங்களிலிருந்து எடுத்த செய்தியை தான் நான் இங்க சொல்லியிருக்கேன். அதுவும் பெரிய எழுத்தாளர்கள் எழுதி பதிவு பண்ண விஷயத்தை தான் நான் இங்க பகிர்ந்துகிட்டேன். Maha Periyava தன்மேல் bakthi உள்ளவர்களுக்கு மட்டும் தரிசனம் காட்டுறதில்லை, தன்னை தூற்றுபவர்களையும் தரிசனம் காட்டுவார். தூற்றுபவர்களுக்கும் அவர் நன்மொழி உரைப்பார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சம்பவத்தை நாம நினைவு கூறணும். மகா பெரியவானுடைய ஆனந்தமான அற்புதமான நிகழ்வுகளை நாம் வரலாற்று பதிவா கருணைக்கடல் அப்படிங்கிற ஒரு தொடரா ஏற்பாடு பண்ணி அதை உருவாக்கிட்டு இருக்கோம். அதுக்கான தயாரிப்பு செலவுக்கான பொருளுதவி நிறைய தேவைப்படுகிறது.
மகா பெரிய
அதனால Maha Periyava இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களான 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை இணைச்சு தான் இந்த காரியத்தை உருவாக்க திட்டமிட்டிருக்கோம்.
மகா பெரிய
அதுக்காக மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் பெற்ற நிறைய அன்பர்கள் இந்த 36393 கேம்பெயின்ல இணைஞ்சிருக்காங்க.
பெரிய
நீங்களும் அதுல ஒரு bakthi என்ன இணையணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. மகா பெரியவானுடைய வாழ்க்கை வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற ஒரு புண்ணிய காரியத்தை இணைந்தே நாம் செய்வோம். மகா பெரியவானுடைய அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து நீங்க சிந்திக்கணும்னு ஆசைப்பட்டா bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.